Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு அன்னாள் உபவாச ஜெபத்தின் 5வது நாள். இந்த நாளின் தரிசன வார்த்தையாக ஏசாயா 8:18 இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். கர்ப்பத்தின் கனி ஆசீர்வாதத்துக்கு காத்திருக்கிறவர்கள் இந்த வசனத்தை நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்து விட்ட பிள்ளைகளும் என்று சொல்லி அறிக்கை செய்து ஜெபிக்க வேணும். விசுவாசத்தோடு அறிக்கை செய்யணும். கர்த்தர் எனக்கு கொடுத்துட்டார், எனக்கு கொடுத்துட்டார். எப்படிப்பட்ட அடையாளம், எப்படிப்பட்ட அற்புதம்னு ஏசப்பா கிட்ட கேட்கும் பொழுது ஏசாயா 14:2-3 வசனத்துல இஸ்ரவேல் வம்சத்தார் கர்த்தருடைய தேசத்திலே அவர்களை வேலைக்காரராகவும் வேலைக்காரிகளாகவும் கையாண்டு தங்களை சிறையாக்கினவர்களை சிறையாக்கி தங்களை ஒடுக்கினவர்களை ஆளுவார்கள். கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆளுகை செய்கிற சந்ததிய வம்சத்தை தரப்போகிறார். யாக்கோபு வம்சம், இஸ்ரவேல் வம்சம், அன்றைக்கு யூத வம்சத்தை அநேகர் சிறைப்பிடித்துட்டு போனாங்க. பாபிலோனிய சாம்ராஜ்யம், ஈராக் தேசம், மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம், ஈரான் தேசம், சிரிய தேசம், எகிப்து தேசம், இவங்கெல்லாம் அடிமைப்படுத்தினாங்க. ஆனா இன்றைக்கு இந்த தேசங்கள்லாம் இருந்து இஸ்ரவேல் தேசத்துக்கு வேலை செய்ய போறாங்க. இஸ்ரவேல் வம்சம், யாக்கோபு வம்சம் இன்னைக்கு எல்லா தேசத்து மக்களையும் ஆளுகை செய்கின்ற அளவிற்கு தேவனாகிய கர்த்தர் அவர்களை உயர்த்தி வைத்திருக்கிறார். ஏசாயா 14:3 கர்த்தர் உன் துக்கத்தையும் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணுவார். இந்த குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கிறவங்க ரொம்ப கடினமான இக்கட்டான சூழ்நிலையை கடந்து செல்லுவாங்க. ஒரு சகோதரிக்காய் ஜெபித்த பொழுது கொதிக்கின்ற எண்ணெயில கையை விடுகிறது போல அவங்க சூழ்நிலையை கர்த்தர் காண்பித்தார். எத்தனை வேதனையான காரியம் பாருங்க. அதனாலதான் கர்த்தர் சொல்கிறார், உன் துக்கத்தை நான் நீக்குவேன், உன் தத்தளிப்பை நான் நீக்குவேன், உன் அடிமைத்தனத்தை நான் நீக்குவேன், உன்னை இளைப்பாற பண்ணுவேன், உனக்கு ஒரு ஆளுகை செய்கின்ற வம்சத்தை தருவேன். நம்ம கேட்கணும், ஏசப்பா எனக்கு இளைப்பாற பண்ணுகிறீங்க, எனக்கு இளைப்பாற பண்ணுகிற அதே நேரத்துல எனக்கு ஒரு ஆளுகை செய்கிற வம்சத்தை தாங்கன்னு நீங்க கேட்டு ஜெபிங்க. இயேசு கிறிஸ்து நிச்சயமா உங்க கற்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 139:16 என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. அவருடைய புஸ்தகத்துல எழுதப்பட்டுருச்சு. என் கருவை அவருடைய கண்கள் பார்த்துருச்சு. நீங்க இந்த விசுவாசத்தோடு இன்னைக்கு ஜெபிங்க. இயேசு கிறிஸ்து உங்க கற்பத்தின் கனியை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். God bless you.